அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலுன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்பாளனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனுடைய அமைதியும் வற்றாத கருணையும் அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது, அவர்களை இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்த மறைந்த சத்திய சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகள் மீதும், அவர்களுக்கு பின் நல்லதை எடுத்துச் சொன்ன நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா என்னும் கடமையான தொழுகையிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத கருணையும் அளவில்லா பேரன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என இறைவனிடம் பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த ஜும்மா உரையை ஆரம்பிக்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமானிய உறுதி என்ற தலைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரத்திலே அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித உருவிலே வந்தார்கள்.
மனித உருவத்திலே அவர்கள் வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய மற்ற நபர்கள், சஹாபாக்கள், இவர் யார் என்று தெரியாததால் வெளியூரிலிருந்து வந்த நபராக கருதுறாங்க. ஆனால் வெளியூர்லேருந்து வந்த அவங்களிடத்துல அந்த களைப்பு எதுவுமே தெரியல. பாக்குறாங்க, அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித உருவில வரக்கூடிய அவர்கள் வந்து நேரடியாக வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில உட்கார்றாங்க. ரொம்ப அவங்களுடைய முட்டுக்காலோடு இவர்களுடைய முட்டுக்கால்கள் சேர்ந்து ரொம்ப நெருக்கமாக உட்கார்ந்து அல்லாஹ்வுடைய தூதர்களிடத்துல கேட்டாங்க, இஸ்லாம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஸ்லாம் என்றால் நம்ம வந்து கலிமா சொல்றது, பிறகு தொழுவது, நோன்பு நோற்பது, ஜக்காத் கொடுப்பது, ஹஜ்ஜி செய்வது என்று இந்த கடமைகளை சொன்னார்கள். பிறகு ஈமான் என்றால் என்ன என்று கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஆமன்து பில்லாஹி, நாம் அல்லாஹ்வை நம்ப வேண்டும், மலாயிக்கத்திக்கு நாம் வானவர்களை நம்ப வேண்டும், குத்துபிகி நாம் வேதங்களை நம்ப வேண்டும், ருஸ்லிக் நாம் நபிமார்களை நம்ப வேண்டும், யௌமில் ஆகிர் நாம் மறுமை நாளை நம்ப வேண்டும், விதியை நம்ப வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் அந்த இடத்திலே சொல்லி காட்டாங்க. இது எல்லாம் நம்பிக்கை சார்ந்த விஷயமாக சொன்னாங்க. பிறகு இஹ்சான் என்றால் என்ன என்று கேட்டாங்க. அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர்கள், நாம் அல்லாஹ்வை பார்க்கவில்லை என்றால் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டு இருக்கிறான் என்ற அந்த எண்ணத்திலே நாம் வணங்குவதுதான் இஹ்சான் என்று சொன்னாங்க. இது எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போயிறாங்க. போன பின்னர் தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, வந்தது யார் தெரியுமா? அவர் தான் வானவர் ஜிப்ரீல் என்று சொன்னாங்க. சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இந்த மார்க்கத்தை உங்களுக்கு கற்றுத் தருவதற்காகத்தான் அவர்கள் வந்தார்கள் என்று சொன்னார்கள். அப்ப இந்த மார்க்கத்திலே இருக்கக்கூடிய நாம் ஈமான் என்றால் என்ன என்று அல்லாஹ்வுடைய தூதரத்தை கேட்கும்போது இந்த சாராம்சத்தை சொன்னாங்க. இது எல்லாம் ஈமான், இதையெல்லாம் நாம நம்பிக்கை கொள்ள வேண்டும், நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இது இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் நம்பிக்கை சார்ந்த விஷயத்தை பற்றி அந்த இடத்துல சொன்னாங்க. இந்த நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர்கள் இந்த நம்பிக்கையை குறித்து நாம் எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும், நம்பிக்கை கொள்றோம், நம்பிக்கை கொண்ட சமுதாயமாக இன்றைக்கு நம்ம கிட்டத்தட்ட 200 கோடி மக்களுக்கு மேல நம்ம இருக்கிறோம். அல்லாஹ் நம்பிக்கை கொண்டவங்க இருக்கதானே செய்யறாங்க, அல்லாஹ் நம்புறாங்கல்ல. ஆனால் நம்பிக்கை கொண்டிருந்தாலும் அதிலே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு தருணத்திலே சொல்லி காட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய இந்த செய்தி அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுஃபியான் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு நீங்க ஒரு அறிவுரையை சொல்லுங்க, எனக்கு நீங்க ஒரு அறிவுரை சொல்லுங்க. இந்த அறிவுரையை இதற்கு பின்பு யாரும் சொல்லாத ஒரு அறிவுரையாக இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு அறிவுரையை எனக்கு நீங்க சொல்லுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல அந்த சஹாபி கேட்கிறாங்க. அப்பதான் அல்லாஹ்வுடைய தூதர் குல் ஆமன்து பில்லாஹி, நீ வந்து அல்லாஹ்வை நம்புறேன்னு சொல்லு, சும்மா ஸ்தகிம், அதுல நீ உறுதியாக இரு. சும்மா அப்படியே வெறுமனே அவங்க சொல்லிட்டு போல, அது அவங்களுக்கு மட்டும் சொல்லப்பட்ட செய்தியும் கிடையாது, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் சொன்ன செய்தி தான். குல் ஆமன்து பில்லாஹ், நீ அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்றேன்னு சொல்லு, சும்மா ஸ்தகிம், அது எப்படி தெரியுமா இருக்கணும், நீ உறுதியாக இருக்கணும் அப்படிங்கறத அல்லாஹ்வுடைய தூதர்கள் இந்த இடத்துல நம்ம சொல்லி காட்டுறான். அப்ப உறுதியாக இருக்கணும், நம்ம ஈமான் கொண்டிருக்கிறோம் நம்மளும் சொல்றோம், ஆனால் அதிலே நாம் உறுதியாக இருக்கிறோமா என்பதை பார்க்கக்கூடிய இடம் எந்த இடம் தெரியுமா? எப்படிப்பட்ட சூழ்நிலையில அதை நம்ம அறிந்து கொள்ளலாம் தெரியுமா? நம்மளும் தான் அல்லாஹ்னு சொல்றோம், அல்லாஹ்வை நம்புறோம், வானவர்கள் நம்புறோம், வேதத்தை நம்புறோம், எல்லாமே நம்பிக்கை கொள்றோம். ஆனால் இது நம்ம இந்த ஈமானுடைய உறுதி நம்மளிடத்துல உள்ளத்திலே எப்படி ஆழமாக இருக்கிறது, எந்த அளவுக்கு அதுல நம்மளிடத்துல இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் சுய பரிசீலனை செய்ய போகிறோம். அதை சொல்லக்கூடிய இடம் எது தெரியுமா? நமக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வருதுன்னு வைங்க, எதிர்பாராத விதமாக நடைபெறக்கூடிய சம்பவங்கள், ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு கடுமையான ஒரு நெருக்கடி, நம்மளால் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள். அப்படிப்பட்ட நேரத்துல நாம் எப்படி இருக்கிறோம், நம்மளுடைய சூழ்நிலைகள் எப்படி இருக்கிறது, எதை சார்ந்து நாம் அந்த நேரத்துல முடிவு எடுக்கிறோம் என்பதுதான் அதை பொறுத்துதான் அமையும். நம்ம வண்டியில போறோங்க, ஏதோ ஒரு வண்டி, கார் இருக்கலாம், பைக் இருக்கலாம், அல்லது விமானம் இருக்கலாம், ரயில் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். போய் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல திடீரென்று ஒரு ஆபத்து நேரிடுது, ஏதோ ஒரு பிரச்சனை நடந்தது, வண்டி பஞ்சர் ஆகுது, ஏதோ ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது அந்த இடத்திலே நாம் முதலாவது அழைப்பது யார்? அதுதான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். முதல்ல நம்ம யாரை நினைக்கிறோம்? ஒரு திடீர் பஞ்சர் ஆயிடுச்சுங்க, யாரும் இல்லாத நேரம், ஒரு கடுமையான காட்டுக்குள்ள மாட்டிட்டோம், குடும்பத்தோட இருக்கிறோம், மனைவி இருக்கிறாங்க, பிள்ளைங்க இருக்கிறாங்க, நமக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. என்னுடைய இறைவன் இருக்கிறான் என்ற அந்த சிந்தனை நம்மளிடத்துல இருந்துச்சுன்னா தான் நம்மளுடைய உள்ளத்துல ஈமானுடைய உறுதி இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். அதை நம்ம பல சம்பவங்கள்ல பார்க்கலாம், பல நபிமார்கிட்ட பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர்களிடத்துல கேட்கும் பொழுது உலகத்திலேயே கடுமையாக அதிகமாக ஒரு சோதனைகளுக்கு உள்ளான நபர்கள் யாருன்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர்கள் வந்து நபிமார்கள் தான் சொன்னாங்க. அதன் பிறகு யாருன்னு கேட்கும்போது அவங்களுக்கு பிறகு வரக்கூடியவன், அதன் பிறகு யாரு அவங்களுக்கு பிறகு வரக்கூடியவன் சொன்னாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன முதல் இடத்துல யார் இருக்காங்கன்னு சொன்னா நபிமார்கள் தான் இருக்கிறாங்க. நபிமார்கள் தான் அதிகமான சோதனைகளுக்கு உள்ளானவர்கள். அதுல அதிலேயும் அதிகமான சோதனைகளுக்கு உள்ளானவங்க யார் தெரியுமா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களை விட சோதனைகள்ல உச்சமாக, சோதனைகள்ல முதல் நபராக இருக்கக்கூடிய அளவிற்கு கடுமையான சோதனைகளுக்கு உள்ளான ஒரு நபராக நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறோம். அவருடைய வாழ்நாளில அவ்வளவு துன்பத்தை அடைஞ்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா அவங்களுடைய இளம் பருவத்திலிருந்து அவர்கள் முதுமை அடைய வரைக்கும் அவர்களிடத்துல கிடைக்கக்கூடிய படிப்பினை என்பது அவ்வளவு அதிகமான. ஒரு குழந்தை இல்லை அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அவர்கள் வயதான காலகட்டம் வரைக்கும் அவர்கள் குழந்தை இல்லாமல் இருந்தார்கள். அல்லாஹ் இடத்திலே பிரார்த்தனை செஞ்சார்கள், அல்லாஹ் ஒரு குழந்தையை கொடுத்தான். ஆனா அது எவ்வளவு பெரிய ஒரு சோதனையாக இருந்தது. குழந்தை இல்லாமல் இருப்பது மிகப்பெரிய ஒரு சோதனை தான். அந்த சோதனையை அவர்கள் தாங்கி கொண்டார்கள். அதே போல அந்த குழந்தையையும் அல்லாஹ்விற்காக பலி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது, அல்லாஹ்விற்காக அந்த குழந்தையை நாம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு நிலை வரும் பொழுது அதற்கும் அவர்கள் தயாராக இருந்தார்கள். இந்த சோதனையில் அவர்கள் வெற்றி கண்டார்கள். தன்னுடைய பிள்ளைய, தன்னுடைய மனைவிய நடு காட்டுல கொண்டு விட்டுட்டு வாங்க. யாரா பண்ணுவாங்களா? எவ்வளவு பெரிய ஒரு சோதனையா இருக்கும் பாருங்க. யாரும் இல்லாத இடங்க, ஒருத்தர் இல்லாத இடம், காட்டுல பல விதமான விலங்குகள் வரும், அதை அடிச்சு சாப்பிடும். இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நேரம். இந்த மாதிரி இடங்களிலே கூட அவர்களுடைய சோதனையில் அவர்கள் வெற்றி கண்டார்களா இல்லையா? எப்படிப்பட்ட வெற்றியை கண்டதுனாலதான் அல்லாஹ் திருமறை குர்ஆனில அவர்களை குறித்து சொல்லும்போது மிகப்பெரிய அளவில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி பாருங்க, இபுதலா இப்ராஹிம ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தமஹுன்ன. இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தெரியுமா இருந்தாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் பல கட்டங்களாக சோதிச்சான். பல கட்டங்களாக அல்லாஹ் அவர்களை சோதிச்சான். ஆனா அத்தனையிலுமே அவர்கள் வெற்றி கண்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படிப்பட்டவர்களாக அவர்கள் இருந்தாங்க. ஏன்? இந்த அல்லாஹ்வின் மீது அவர்களிடத்தில் இந்த கடுமையான உறுதி தான். இளம் வயதுல இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்கிறார்கள். எடுத்து சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது, மக்களிடத்தில் அந்த போதனைகள் சொல்லும் பொழுது அவர்களுக்கு கடுமையான நெருக்கடி உருவாகிறது. அப்படிப்பட்ட அந்த நெருக்கடியின் காரணமாக அவர்களை வந்து காலி பண்ண முடிவு பண்ணிடுறாங்க. அப்ப வந்து ஒரு நெருப்பு குண்டத்தை உருவாக்கி அவர்களை தூக்கி போடக்கூடிய ஒரு டைம் வருது பாருங்க, ஒரு நேரம். அப்ப மரணத்திற்கு அவங்களுக்கும் எந்த விதமான ஒரு இடைவெளியும் இல்லை. தூக்கி போட போறாங்க எதுல? நெருப்பு குண்டத்துல. அந்த நேரத்துல அந்த இக்கட்டான சூழ்நிலையில அவர்கள் மரணிக்கக்கூடிய அந்த நேரம், மரணம் வரக்கூடிய அந்த நேரத்துல அவர்களுடைய வார்த்தையாக என்ன இருந்ததுன்னு சொன்ன, ஹிஸ்புல்லாஹ் நியமம் வைக்கும், எனக்கு அல்லாஹ்வே பாதுகாப்பனாக இருப்பான்னு சொல்லி காட்டுறான். எனக்கு அல்லாஹ் இருக்கிறான், அவன் பொறுப்பாளனா இருக்கிறான், அவன் பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான். அந்த உறுதி அவரிடத்துல இருந்ததுனால அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? அந்த இடத்தை, நெருப்பு எரியக்கூடிய இடத்தை அப்படியே ஆப்போசிட்டா அல்லாஹ் மாத்துறாங்க.
ஏன் எப்படி இந்த மாற்றம் வந்துச்சுன்னு சொன்னா, அவர்களிடத்துல இருந்த அந்த ஈமானிய உறுதி தான். அந்த உறுதி என்பது ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம இடத்துல இருக்கும். எல்லா நேரங்களும் எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு ஒரே மாதிரியாக அமையாது. எல்லா நேரத்திலையும் நம்ம சரியாக இருக்க முடியுமா, அமைய முடியுமா, நம்மளால ஜெயிக்க முடியுமா? நமக்கு எல்லா நேரங்களிலும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் நம்ம எல்லா மக்களும் கூட இருப்பாங்களா? கிடையாது. ஒரு நேரத்துல வீட்டுல இருக்கிறோம்னு வைங்க, ஏதோ ஒரு ஆபத்து. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது இஸ்லாமியர்களுக்கு எதிராக பல்வேறு விதமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. நம்ம பார்க்கிறோம். பாருங்க, ஒரு நாட்டுடைய பிரதமர் அவர் பேசுகிறார். மக்களிடத்துல பேசும் பொழுது அவர் எப்படிப்பட்ட வார்த்தையை பேசுறார் பாருங்க. இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டை குறித்து பேசுறார். என்ன இடஒதுக்கீடு? 4% கொடுக்கிறார். யாருக்கு? எல்லா மக்களும் எப்படி பயன்பெறுகிறார்கள்? இதிலே ஏழை எளிய மக்கள், இல்லாத மக்கள். ஒரு நேரத்துல இது இந்த இடஒதுக்கீடு கொடுத்தாங்க பாருங்க. இடஒதுக்கீடு எதன் மூலமா கொடுத்தாங்கன்னு சொன்ன, சச்சார், அந்த ராஜேந்திர சச்சார் கமிட்டின்னு ஒரு கமிட்டியை உருவாக்குறாங்க. இது வந்து மன்மோகன் சிங் ஆட்சியில உருவாக்கப்பட்ட ஒரு கமிட்டி. அந்த கமிட்டி என்னன்னு சொன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் தான் லிஸ்ட் எடுக்கிறாங்க. அதுல ரொம்ப மிக மோசமாக, மிக பலவீனமாக அவங்க பொருளாதாரத்திலையும் சரி, அவங்களுடைய கல்வி நிலையிலையும் சரி, அவங்களுடைய வேலை வாய்ப்புகளையும் சரி, இப்படி அனைத்திலையுமே மிக குறைவான பர்சன்டேஜாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் தான் இந்த இஸ்லாமிய சமுதாயம் என்ற ஒரு லிஸ்டை எடுத்து அந்த சச்சார் கமிட்டி வெளியிடுறாங்க. அதன் பிறகுதான் நமக்கு அந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது. இந்த ஒரு இடஒதுக்கீட்டை வச்சுக்கிட்டு நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் பேசுறாருங்க. அவர் என்ன பேசுறாரு தெரியுமா? நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கவே மாட்டேன், கொடுக்கவே கூடாது என்பதாக ஒரு நாட்டுடைய பிரதமர் சொல்லி காட்டுறாங்க. சாதாரண மூன்றாம் தர மக்கள் சொல்லுங்க. மூன்றாம் தர மக்கள் சொன்னாவே அது ஒரு நாட்டிலே ஒரு குற்றமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த நாடு வந்து மத சார்பற்ற ஒரு நாடு. அந்த நாட்டிலே ஒரு மதத்தை எதிர்த்து அவர்கள் பேசுகிறார்கள். ஒரு மதத்தை அழிப்பதற்குண்டான அனைத்து வேலைகளையும் செய்வதற்குண்டான ஒரு காரியத்தை ஒரு மூன்றாம் நபர் பேசினால் கூட தவறு. ஆனால் ஒரு நாட்டுடைய பிரதமர் பேசுறாரு, இந்த மாதிரி ஒரு கருத்தை பேசுறாரு. நாளைக்கு என்ன வேணாலும் நடக்குமா இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு கருத்தை பேசுற அளவுக்கு அவர் வந்துட்டாருன்னு சொன்ன ஒரு சமுதாயத்தை இனப்படுகொலை செய்யக்கூடிய அளவிற்கு நாட்டிலே நடக்கும். இப்ப எதற்கோ நம்ம இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும் பொழுது, ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை வரும் பொழுது, அப்படிப்பட்ட ஒரு நாட்டில நாம் வாழ்கிறோம். இந்த மாதிரி நேரத்துல நாம் யாரிடத்துல அந்த இடத்துல பாதுகாப்பு தேடக்கூடியவங்களாக இருக்கிறோம் என்பதுதான் நம்மளுடைய ஈமானுடைய உறுதியே வருது.
நேரத்துல என்ன முடிவு எடுக்கிறோம்? வீட்டுல ஒரு 4 பேர் உள்ள பூந்துட்டாங்க, வீட்டுல நம்மளுடைய மனைவி இருக்கிறாங்க, பிள்ளை இருக்கிறாங்க, ஒரு கடுமையான ஒரு நெருக்கடியான நேரம். அந்த இடத்துல நம்முடைய வாயில் என்ன வாங்க தெரியுமா? ஹிஸ்புல்லா எனக்கு அல்லாஹ் போதுமானவனாக இருக்கான். அவனை தவிர யாரு இந்த உலகத்துல? உலகத்தை படைத்ததிலிருந்து இன்று வரைக்கும் உயிரோடு இருக்கக்கூடிய என்னுடைய இறைவன் இருக்கிறான் என்ற அந்த உறுதி நம்மளிடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா யாரும் ஒரு காலம் ஒண்ணுமே செய்ய முடியாது. அதை பல நபிமார்களிடத்துல நம்ம பார்க்கலாம். மிகப்பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு இன்னல்களுக்கு ஆளானாங்க. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின்னால ஃபிரௌன் துரத்தி கொண்டு மிகப்பெரிய ஒரு, இந்த காலத்துல நம்ம யாரையுமே உதாரணம் சொல்ல முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அரக்கனாக, மிகப்பெரிய அயோக்கியம் செய்ததில் முதல் நபராக இருந்தவன் தான் ஃபிரௌன். அப்படிப்பட்ட அந்த ஃபிரௌன் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திரட்டி கொண்டு வருகிறான். அவர்களுக்கு முன்னால் ஃபிரௌன் இருக்கிறான், பின்னால் அவர்களுக்கு கடல் இருக்கிறது. தப்பிக்க வழியே கிடையாது, ஒரு ரூட்டும் கிடையாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய அவங்களுடைய சகாக்கள்லாம் சொல்றாங்க, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாயத்துல இருந்தாங்களே அந்த மக்கள், அவங்க பேசுறாங்க, மூசாவே அவ்வளவுதான், நம்ம கதை முடிஞ்சது, நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, கல்லா அப்படி இல்லை சொல்லாது, நம்மோட அல்லாஹ் இருக்கிறான். சொல்ல வார்த்தை என்ன தெரியுமா? நம்மோட அல்லாஹ் இருக்கிறான்னு சொன்னாங்க. அல்லாஹ் அந்த கடலை பிளந்து அவர்களுக்கு வழிகாட்டினானா இல்லையா? எவ்வளவு பெரிய ஒரு உதாரணம் நமக்கு இருக்கிறது. அதை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சம்பவம் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ போர்க்களங்களை சந்திச்சாங்க. அப்படிப்பட்ட போர்க்களங்களை முடிச்சிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது பல போர்க்களங்கள்ல வருவாங்க. வரும்பொழுது வர வழியிலேயே பல விதமான அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு வருவாங்க. ஏன்னா வெகு வெகு தூரம் இருக்கும், ஒரே நாள்ல வந்துட முடியாது. அப்படி வரக்கூடிய ஒரு போர்க்களங்கள்ல ஒன்றுதான் ததுரிக்காவு போர்க்களம் ஒன்று. அந்த போர்க்களத்தை முடிச்சுட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கள் வரும் பொழுது ஒரு ஒவ்வொரு இடம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சகாபாக்களும் ஒவ்வொரு விதமான மரத்துக்கு கீழே படுத்துறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாளை எடுத்து ஒரு அந்த மரத்துடைய அந்த நுனியில தொங்க விட்டுட்டு படுத்து தூங்கிறாங்க. தூங்கிட்டு இருக்கும் போது ஒரு எதிரி ஒருத்தன் உள்ள வந்து அந்த வாளை எடுத்து அல்லாஹ்வுடைய தூதர்கள் கண் முழிக்கும் போது வாள் அவங்க கழுத்துல இருக்கு. கண் முழிக்கும் பொழுது அவங்களுடைய அந்த அல்லாஹ்வுடைய தூதர்களுடைய வாள் வந்து அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிராளிகிட்ட கை வாள் போயிருது, அவங்களுக்கு கழுத்துக்கிட்ட அந்த கத்தி இருக்கிறது. எப்படி இருக்கும் பாருங்க. அப்ப அந்த நபர் கேட்கிறாரு, என்னிடத்திலிருந்து இன்னைக்கு உங்களை காப்பாத்துறது யாருன்னு கேட்கிறாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன, இப்ப இந்த அந்த இடத்துல நம்ம இருக்கிறோம் என்ன நினைப்போம்? உடனே சத்தம் போடுவோம், ஏன் வாங்க வாங்க அப்படின்னு கூடுவோமா இல்லையா? எல்லாரும் அப்படிதான் கூடுவாங்க.
சத்தம் போட்டு அந்த இடத்தை நாம் கவனக்குறைவாக ஆகி நம்மளுடைய சகாக்கள் இருக்கிறாங்க பாருங்க, நம்மளுடைய தோழர்கள் இருக்கிறாங்க பாருங்க, நாம் யாரை வலுவாக நினைக்கிறோமோ, நினைப்போமா இல்லையா? நம்ம கூட ஒரு 10 பேர் இருக்காங்க, இன்னைக்கு ஒரு ஆட்டம் போடுறானா இல்லையாங்க? ஒரு 10 பேர் பின்னாடி இருக்கான்னு சொன்னா அந்த நேரத்துல ஒரு ஆட்டம் தனியா இருந்தானா எதுவும் செய்ய மாட்டான், சைலண்டா இருப்பான். ஆனா ஒரு 10 பேர் தான் பலம் வருதா இல்லையா? இப்ப எதிரிங்க இடத்துல கத்தி இருக்கிறது, பின்னால் நம்மளுடைய சகாக்கள் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது என்ன நினைப்பாங்க? சத்தம் போடதான் நினைப்பாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லுவாங்க? அவன் கேட்கும், என்னிடத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவான் யாருன்னு சொல்லும் பொழுது அல்லாஹ்ன்ற ஒரு வார்த்தை தான் சொன்னான். சொன்ன மாத்திரத்துல அந்த கத்தி அவன் கையில இருந்து கீழே வந்து அடுத்த ஒரே நொடிதான் அந்த கத்தி அப்படியே எப்படி அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல மாறிப்பான். எவ்வளவு பெரிய ஒரு நமக்கு ஒரு சான்றுகள், எவ்வளவு பெரிய படிப்பினைகள். இந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் விட்டு நம்ம பல படிப்பினைகளை பெறோம். இந்த மாதிரி பல சம்பவங்கள் இருக்கிறது பாருங்க. ஒரு செகண்ட் தான், ஒரு சில நொடிகளிலேயே அந்த கத்தி அந்த எதிராளி இருந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்துருது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார், இன்னைக்கு உன்னுடைய உயிரை யார் காப்பாற்றுவாங்க? எப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி ஒரு செகண்ட்ல எப்படி மாற்றுவாங்க? அப்ப நமக்கு அல்லாஹ் தான் பொறுப்பான, அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்ற அந்த ஈமானுடைய உறுதி இருந்து சொன்னா யாரும் எதுவுமே செய்ய முடியாது, யாராலும் ஒண்ணும் முடியாது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றானே, இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ், என்னுடைய இறைவன் அல்லாஹ் தான் என்று சொல்லிவிட்டார். சும்மா ஸ்தகாவும் பின்னர் யார் அதிலே உறுதியாக இருக்கிறார்களோ அவர்கள் எந்த கவலையும் இல்லை, எந்த துன்பமும் இல்லை நல்லா சொல்லுவாங்க. அப்படிதான் அல்லாஹ்வுடைய தூதர்கள் நமக்கு வார்த்தை இருக்கான்னு சொன்னா, நாம் இருக்கக்கூடிய, நாம் இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய, நாம இந்த மார்க்கத்திலே பயணிக்கக்கூடிய நமக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நம்ம உயிரே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் அல்லாஹ்வின் மீது உறுதி நம்ம இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா அதுதான் மிகப்பெரிய வெற்றியாகவே அமையும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அந்த உறுதி இருந்துச்சுன்னு சொன்னா நம்மளுடைய உயிரை கூட நம்ம துச்சமாக நினைப்பாங்க. அப்படிதான் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல இருந்த அந்த சஹாபாக்கள் இருந்தாங்க. ஒரு சம்பவம் பாருங்க, அனஸ் பின் நலர் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க யாருன்னு சொன்னா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தை. இவங்க வந்து பத்ருடைய போர்க்களத்துல கலந்து கொள்ளாத ஒரு சஹாபி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ருடைய போர்க்களத்தை முடிச்சுட்டு வந்துடுறாங்க. வந்த பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து இந்த அனஸ் பின் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து இந்த போர்க்களத்தை எனக்கு கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஏன்னா அவங்க அந்த நேரத்துல இல்லாம போயிட்டாங்க, கலந்து கொள்ள முடியல. அவங்க சொல்றாங்க, நான் மட்டும் இந்த போர்க்களத்துல கலந்திருந்தேன்னு சொன்னா என்னுடைய உயிரையும் கொடுப்பது, என்னுடைய போருடைய வீரத்தை நீங்க அப்ப பார்த்திருப்பீங்கன்னு சொல்றாங்க.
அவங்க என்ன அனஸ் பின் நழ்ர் சொன்னாங்கன்னா, நான் இந்த போர்ல கலந்து இல்லை, ஆனால் நான் கலந்து கொண்டிருந்தேன்னு சொன்னா இந்த போர்ல என்னுடைய வீரத்தை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு சொல்றாங்க. அதே போல அடுத்த வருடம் உஹதுடைய போர்க்களம் வருது. இந்த உஹதுடைய போர்க்களத்துல மிக அதிகமான அளவிலே இஸ்லாமிய படைகள் ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. பிறகு அப்படியே பார்க்கும் பொழுது ஒரு தோல்வியை கண்டு எல்லா மக்களும் ஓடுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்துட்டாங்கன்னு செய்தி கேட்டோன்னா மக்கள் எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க. பல மக்கள் ஓடக்கூடிய சூழ்நிலை வருகிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் அப்துரஹ்மான் பின் அவுஃப் அவர்கள் யார் இந்த அனஸ் ரலியல்லாஹு அனஸ் பின் நழ்ர் ரலியல்லாஹு அவருடைய அவங்கள பார்க்கிறாங்க. எல்லாம் இப்படி ஓடுறாங்க, அவர் மட்டும் முன்னோக்கி இப்படி வர்றார். அனசே நீங்க எங்க போறீங்க, அனஸ் பின் நழ்ரே நீங்க எங்க போறீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னா, எனக்கு இந்த மலைக்கு பின்னால் சொர்க்கத்துடைய வாடை வருகிறது. அவங்க எல்லாம் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி இறந்துட்டாங்கன்னு சொல்லி எல்லாம் பின்னோக்கி போறாங்க, ஓடுறாங்க. ஆனா இவர்கள் முன்னோக்கி போறாங்க. அவங்க சொல்றாங்க, எனக்கு இந்த மலைக்கு பின்னால் சொர்க்கத்துடைய வாடை வருகிறது என்று சொல்லி அவர்கள் அந்த யார் எதிர்த்து வருகிறார்களோ அதை முன்னோக்கி அவர்கள் செல்லக்கூடிய இந்த ஈமானுடைய உறுதி எப்படிப்பட்ட உறுதியா இருந்துச்சுப்பாங்க நம்மளால நினைச்சு பார்க்க முடியுமா? இந்த போர்க்களத்தை மிகப்பெரிய அளவில் சகிதாகி இறக்கக்கூடியவர்களாக அந்த அனஸ் பின் நழ்ர் சொன்னாங்களே, அவங்க சொன்னாங்களே இந்த பத்ருடைய போர்க்களத்துல என்னுடைய வீரத்தை பார்த்திருப்பீங்கன்னு சொன்னாங்களே, அதை நிறைவேற்றிய இடமாக உஹதுடைய போர்க்களம் இருக்கா இல்லையா பாருங்க. தன்னுடைய உயிர் எல்லாரும் ஜெயிச்சுட்டு வராங்க. ஜெயிச்சுட்டு வரக்கூடிய நேரத்துல நம்ம என்ன நினைப்போம், பின்னோக்கி தானே ஓடுவோம். ஆனா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்துட்டான்ற செய்தி கேள்விப்பட்ட பிறகும் அவங்க முன்னோக்கி போனாங்க. முன்னோக்கி போய் அந்த ஷஹீதானாங்க. இந்த ஈமானிய உறுதி தான் நம்ம இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் இருக்க வேண்டிய ஒன்று. அந்த பண்பை நாம் அதிகமாக வளர்த்துக் கொள்ளணும். அதை வளர்த்துக்கு உண்டான அனைத்து விதமான அந்த ஈமானை நாம் அதிகரிப்பதற்கு உண்டான அனைத்து விதமான அம்சங்கள் நம்ம இடத்துல தான் இருக்கு. குர்ஆன் அதிகமா ஓதணும், தொழுகையில நம்ம சரியா இருக்கணும், தான தர்மங்கள் அதிகமா செய்யணும், வரலாறுகளை நம்ம அதிகமா தெரிஞ்சுக்கணும். நாம் அடிக்கடி கபருக்கு சென்று ஜியாரத் செய்ய, அதாவது கபருடைய அவர்களுக்கு நாம் அந்த இடத்துல போய் அவருக்கு சலாம் சொல்லிவிட்டு அந்த கபருடைய வேதனையை பற்றி நாம் நினைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இப்படி பல்வேறு விதமான விஷயங்கள் நம்ம இடத்துல இருந்துச்சு சொன்னா நம்மளுடைய ஈமான்கள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். ஈமானுடைய உறுதி என்பது ஒவ்வொரு தனி நபரும் அந்த நேரத்துல களத்துல சந்திக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வை நாம் உறுதியாக நம்புகிறோமே, அதுதான் ஈமானுடைய உறுதியாக இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு என்னுடைய இந்த ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடுமையான வெயிலிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஜும்மாவை கூட 5 நிமிஷத்துக்கு முன்னாடி முடிச்சிடலாமா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக கடுமையான ஒரு வெப்பம். அதையும் தாண்டி நம்ம இந்த மார்க்கத்துடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அளவுக்கு வெப்பம்னு சொன்னா இந்த கடந்த காலகட்டத்தை விட இன்னைக்கு அடிக்கக்கூடிய வெயில் என்பது கடுமையான அளவுக்கு இருக்கிறது. சென்னையெல்லாம் 103 104 டிகிரி தான் இருக்கு. இன்னும் நம்ம கிராம சைடுலாம் போகணும்னு சொன்னா கடுமையான வெயில். அதுல வந்து பாத்தீங்கன்னா கரூர் பரமத்தில 112 டிகிரி அடிச்சிருக்கு வெயில் நேற்றைய தினம். அவ்வளவு கடுமையான வெயில். ஈரோட்ல வந்து 111, வேலூர்ல 110, திருச்சியில 108, தருமபுரியில 108, இப்படி பல இடங்கள்ல. நம்ம சென்னையில எவ்வளவு பரவாயில்ல, 105க்குள்ளதான் நம்ம இருக்கிறோம். ஆனா அதை கூட நம்மளால வெப்பத்தை தாங்க முடியாத அளவுக்கு கடுமையான ஒரு வெயில நாம் இருக்கிறோம். இந்த வெயில் வந்து அல்லாஹ் காட்டக்கூடிய ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சாம்பிள் தான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, நரகத்துடைய அந்த நெருப்பு இருக்கு பாருங்க, நரகத்துடைய வெப்பத்துல நரகம் வந்து ஒரு மூச்சு விடுது பாருங்க, அந்த மூச்சு தான் இந்த வெப்பம், ஒண்ணுமே கிடையாது. நரகத்துடைய வெறும் சாம்பிள் இதுவே இவ்வளவு கடுமையாக இருக்குன்னு சொன்னா அந்த நரகம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். இதுதான் அல்லாஹ் வந்து நமக்கு இந்த படிப்பினையாக இந்த வெயிலுடைய காலகட்டத்தை நமக்கு காட்டுது. இதுதான் மிகப்பெரிய ஒரு படிப்பினையாக காட்டும். அதான் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, கூ அன்ஃபுசிக்கும் அகலிக்கும் நாரா, நீங்க உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரை நரகத்திலிருந்து பாதுகாத்துக்கணும்னு நல்லா சொல்றான். நரகத்திலிருந்து அவ்வளவு கடுமையானது நரகம். ஒரு காலம் நரகத்திற்கு மனிதன் சென்றுவிடக் கூடாது என்பதிலே அல்லாஹ்வுடைய தூதர்கள் அதிக அதிகமான மக்களிடத்துல நன்மையை குறித்து சொல்லிக்கொண்டே இருந்தாங்க. இப்ப நம்ம இடத்துல இந்த நரகத்துடைய வெப்பம் தான் இந்த சாம்பிள் என்பதை நாம் புரிந்து கொண்டு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளை நன்மையின்பால் அதிகமாக செய்யக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, நன்மையை நம்ம அதிகரிக்கணும், நன்மை அதிகமாக செய்யணும். நம்ம இந்த வெயிலுடைய காலகட்டமாக இருக்கிறதா பொதுமக்கள் எவ்வளவு பேர் நம்ம பார்க்கிறோம். ஒருத்தர் ரொம்ப வயதானவராக இருக்கிறாரா, போகக்கூடிய வழி இல்லையா, ரொம்ப சிரமப்படுறாங்கன்னு தெரியுதா, நம்மளால முடிந்தால் நேரம் இருந்தால் அவர் எங்க கொண்டு போய் போகணுமோ அங்க கொண்டு போய் நம்ம விடலாம். ஒரு பாதிப்புக்கு உள்ளாகிட்டாங்களா அவங்க ஏதாவது ஒரு வழிமுறையை செய்யலாம். அல்லது நம்ம ஒரு மோர் பந்தலோ, நீர் மோர் பந்தலோ, ஒரு தரும ஏதாவது ஒரு வாய்ப்பு நம்ம ஜமாத்தோடு சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா அதை நம்ம செய்யலாம். அல்லது ஒரு தண்ணீர் பந்தல வைக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுடைய பகுதிகளில் இருக்கா, நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கா, நம்ம அந்த மாதிரி தெருவோரத்துல இருக்கிறோமா, ஜமாத்துல கூட நீங்க சொல்லலாம், இந்த மாதிரி நீங்க வைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் செய்யுங்க பாய், நான் பராமரிக்கிறேன், நான் செய்யறேன் அப்படின்னு. இது எல்லாம் வந்து நம்ம எந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நன்மைன்னு சொன்னா நம்முடைய மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய நன்மை. அப்படிப்பட்ட நன்மைகள் ஒன்றாக இருக்கிறதுன்னு சொன்னா அதுல நம்ம அதிக அதிகமாக நம்ம ஏன் சொன்னா நாம் நரகத்திலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு உண்டான கேடயமாக இதெல்லாம் இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, உங்களிடத்துல ஒரு பேரிச்சம்பழம் இருக்குன்னு சொன்னா அதை ஒரு துண்டை நீங்க தர்மம் செய்தாவது நரகத்திலிருந்து பாதுகாக்கணும்னு சொன்னாங்க. அப்பேற்பட்ட கடுமையான நரகத்துடைய வெறும் சாம்பிளை மட்டும்தான் நம்ம இப்ப பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட அந்த பாதிப்புகளிலிருந்து நம்ம இந்த உலகத்திலையும் அல்லா இடத்துல பாதுகாப்பு, அல்லா இடத்துல பிரார்த்தனை செய்யுங்க. அதிக அதிகமா அல்லாஹ் மஸ்கினா இறைவா மலையை கொடு, அல்லாஹ் மஸ்கினா, அல்லாஹ் மஸ்கினா இறைவா எங்களுக்கு மலையை தா என்று அல்லா இடத்துல அதிக அதிகமான பிரார்த்தனை செய்யுங்க. இந்த வெப்ப காலத்துல பொதுமக்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு உதவிகள் செய்யுங்க. அதே நேரத்துல வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இருக்காங்கன்னு சொன்னா இந்த வெயில் நேரத்துல அவங்கள நம்ம கொஞ்சம் பாதுகாக்கக்கூடியவங்களா இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து வெயில் நேரத்துல அதிகமான வெப்பத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு அவர் உடல் சூழ்நிலை இப்ப இல்லை. நேற்று தினம் கூட பார்த்தீங்கன்னு சொன்னா சன் டிவி நிருபராக இருக்கக்கூடிய ஒருவர் சன் டிவி அவர் பேட்டி எடுக்கிறதுக்காக அந்த தொகுப்பை வழங்குவதற்காக போறாரு. அந்த வெயிலினுடைய தாக்கத்தை தாங்க முடியாம நேற்று அவர் இறந்துட்டார். எவ்வளவு கடுமையாக வருது, வயது குறைவானவர் தான், ஒரு யங் மேனு அவருக்கே அவருக்கு நிலைமை வருதுன்னு சொன்னா, வயதான நம்ம வீட்டுல பெரியவங்க இருக்காங்கன்னு சொன்னா அவங்களாம் வெயில் நேரத்துல நீங்க போகாதீங்க கடைக்கு, நான் போறேன் என்பதாக சொல்லி இது போன்ற சில சில வேலைகளை நம்ம இன்ஷா அல்லாஹ் ஈடுபடணும். அது நம்மளுடைய வெயிலுடைய அந்த தாக்கத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவரையும் காத்தருள் புரிவானாக என கூறிக்கொண்டு என்னுடைய இந்த ஜும்மாவின் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.